Padhuvampalli ஏரியாலங்க புதுசாக கட்டின two BHK வீடு ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட்ல வந்துருங்க இந்த வீடு. டோட்டலாக நாலே கால் சென்ட்டுங்க. முன்னாலே பார்த்தா கேரளா டைப்ல செட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்தால் பதினாறுக்கு மூணுங்கிற அளவில் சிட் அவுட் வந்துருங்க. இடது பக்கம் பார்த்தா படிக்கட்டுங்க. அதுக்கு அட்டாச்சா பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தால் பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் பெரிய சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே Tv unit, False ceiling ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே ஃபேனு, Lighting ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. வடக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூம் கட்டியிருக்காங்க. நாலரைக்கு நாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதைய உள்ளே வந்தோம்னாலே பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய பெட்ரூம் வந்துருங்க. உள்ள ஃபுல்லாகவே Cupboard ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியுங்க, உள்ள Painting ஒர்க்கு, Lighting ஒர்க்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச்சாக பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அடுத்து செகண்ட் பெட்ரூம் பார்த்தா பத்துக்கு பத்துக்கு சைஸில் வந்துருங்க. அதே மாதிரி இதுக்கும் Painting ஒர்க்கு, Lighting ஒர்க்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அட்டாச்சாக இதுக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கிச்சன் இருக்குதுங்க. அட்டாச்சாக டைனிங் ஹால் வந்துருங்க. Cupboard ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. கீழே ஸ்டோரேஜ் கூட நல்லா ஸ்பேஷஸாக இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டோரேஜ் ரூம் கூட கொடுத்துருக்காங்க. மேலே கீழெல்லாம் ஸ்டோரேஜுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க இந்த கிச்சனை. வாட்டர் ஸ்டோரேஜுக்கு வீட்டுக்கு முன்னாலே பெரிய அளவில் நிலத்தொட்டி இருக்குங்க. அதே மாதிரி மேலேயும் ஒரு தொட்டி இருக்குங்க. துணி துவைக்கிறதுக்கு மேலேயே கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா எம்ஜே ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ப்ரைஸ் அண்ட் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணும்னா எம்ஜே ரியல் எஸ்டேட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான டீட்டெயில்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கமுங்க.